பாடம் 3 கல்வி கண் போன்றது புத்தக பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். துன்பம் இன்பம். இரண்டாவது உதவித்தொகை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உதவி கூட்டல் தொகை. இத்தை எடுத்துட்டு கூட்டல் போடணும். அடுத்து யாருக்கு கூட்டல் எல்லாம். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது யாருக்கெல்லாம். அதாவது கு கூட்டல் ஏ எடுத்துட்டு கே உயிர்மெய் எழுத்து கே போடணும். அப்போ யாருக்கு கூட்டல் எல்லாம் யாருக்கெல்லாம். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது பாருங்கள், என்ன 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பணமா, பொய்யா, தீமையா, கல்வியா? அப்போது கல்வி. வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது கல்வி. அடுத்தது ஐந்தாவது தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல். முரசு அறிவித்தல், கூறுதல், தெரிவித்தல், எழுதுதல். இதில் பொருள் தராதது எது அப்படின்னா எழுதுதல். அப்போ தண்டோரா எழுதுதல். வினாக்களுக்கு விடையளி. தண்டோரா மூலம் என்ன செய்தி அறிவிக்கப்பட்டது? கிராம சபை கூட்டத்தில் வீட்டிற்கு ஒருவர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று தண்டோரா மூலம் செய்தி அறிவிக்கப்பட்டது. பஞ்சாயத்து தலைவர் கிராம சபை கூட்டத்தில் எதனை குறித்து பேசினார்? அரசின் சிறு தொழில் தொடங்குவதற்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் குறித்து பேசினார். பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? பொன்வண்ணனுக்கு படிக்க தெரியாத காரணத்தால் அவருக்கு உதவித்தொகை கிடைக்கவில்லை. அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. அதில் முதலாவது ஆவல் விருப்பம். ஆவல் விருப்பம். தண்டோரா முரசறைந்து செய்தி தெரிவித்தல். முரசறைந்து செய்தி தெரிவித்தல். தபால் அஞ்சல். தபால் அஞ்சல். நெறிப்படுத்துதல் வழிகாட்டுதல். நெறிப்படுத்துதல் வழிகாட்டுதல். சரியான சொல்லால் நிரப்புக. அதாவது இரண்டும் ஒரே பொருள் தரக்கூடியது, ஆனால் எழுத்து மட்டும் மாறி இருக்கும். நம்ம சரியான எழுத்து வர பொருள் வர்றதை எழுதணும். மக்கள் கிராம சபை கூட்டத்தில் டேஸ் கொள்ள வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும். பாருங்க, மேல் நோக்கிய லகரம் இருக்குது. அடுத்தது லன்னா இருக்குது இல்லைங்களா? அதில் மேல் நோக்கிய லகரங்கிறது தான் சரியான ஆன்சரு. அடுத்தது கல்வி டேஸ் போன்றது. கண் கண். அதில் மூணு சுழி இன் போட்டிருக்கு இல்லைங்களா? அந்த இன் தான் கரெக்டான விடை. மூன்றாவது, நான் மிதிவண்டி டேஸ் கடை வைத்திருக்கிறேன். பழுது பார்க்கும் பழுது பார்க்கும். இதில் சிறப்புழு இருக்கு இல்லைங்களா? அதுதான் சரியான விடை. ஆசிரியர் மாணவனை பள்ளிக்கு தொடர்ந்து அனுப்புமாறு டேஸ் கூறினார். அறிவுரை. அதில் இந்த பெரிய ரீ இருக்கு இல்லைங்களா? அந்த இதுதான் சரியான விடை. அடுத்து இங்கே பாருங்கள், உன்னை அறிந்து கொள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தி வந்து சொல்கிறாங்க. குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றமாகும். இதனை வலியுறுத்தும் விதமாக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஆண்டுதோறும் ஜூன் 12 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, குழந்தைகளை வந்து வேலைக்கு வைக்கக்கூடாது, அப்படி வச்சா அது சட்டப்படி குற்றமாகும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஆண்டுதோறும் என்னைக்கு கொண்டாடப்படுகிறது? ஜூன் 12ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து எதனை எங்கே செய்வோம்? பாருங்க, எதனை எங்கே செய்வோம் அப்படின்னா ஒரு செயலை வந்து செய்யறதுக்கும் அந்த இடம் இருக்குது இல்லைங்களா, அதை கரெக்டான இடத்துல செய்வோம். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க, கல்வி கற்க செல்வோம். அது நம்ம எங்கே செல்வோம்? பேருந்து நிலையத்துக்கா, மருத்துவமனைக்கா, காவல் நிலையத்துக்கா, பள்ளிக்கூடத்துக்கா, அஞ்சல் நிலையத்துக்கா? பள்ளிக்கூடம். அதுதான் சரியான விடை. அடுத்து பாதுகாப்பு தேடி செல்வோம். எங்கே போவோம்? காவல் நிலையம். பாதுகாப்பு தேடி செல்வோம், காவல் நிலையம். அடுத்து மருத்துவம் பார்க்க செல்வோம். மருத்துவம் பார்க்க எங்கே செல்வோம்? மருத்துவமனை. அடுத்து அஞ்சல் தலை வாங்க செல்வோம். அஞ்சல் தலை எங்கே வாங்க போவோம்? அஞ்சல் நிலையம். அடுத்து பயணம் செய்ய செல்வோம். எதில் பயணம் செய்யறதுக்கு நம்ம எந்த இடத்துக்கு போவோம்? பேருந்து நிலையம். இப்போ சொல் விளையாட்டு. மயில் தோகையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக. இப்போது மயில் தோகையில் அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதுல எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதில் இருந்து நம்ம என்ன பண்ணணும்? புதிய சொற்கள் உருவாக்க சொல்லி இருக்காங்க. அதில் எடுத்துக்காட்டாக ஃபஸ்ட்டு ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக பாருங்கள், மாற்றம். மூன்றாவது ஏற்றம். நான்காவது முற்றம். ஐந்தாவது தோற்றம். ஆறாவது ஆற்றல். இது மட்டும் இல்லாமல் நம்ம வேறு சொற்களும் நிறைய உருவாக்கலாம். கீழே பாருங்கள் கொடுத்துருக்காங்க, தோல்வி, வில், ஆள், ஏர், முள். இந்த மாதிரி இன்னும் நிறைய சொற்களையும் உருவாக்கலாம்.
இந்த படத்தை பாருங்கள். உனக்கு சரியானவற்றை எடுத்துக்கொண்டு உயர்ந்து செல். அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? பொறுமை, துணிவு, காழ்ப்பு, அச்சம், கனிவு, சினம். இந்த சைடு பாருங்கள், கடமை, சோர்வு, புறங்கூறுதல், ஒழுக்கம், அறியாமை, நேர்மை. இப்போ கொடுத்துருக்காங்க படிக்கட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த முதலாவதாக படிக்கட்டு, முதல் படிக்கட்டில் நம்ம ஏற போகிற முதல் படிக்கட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? பணிவு. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதில் வந்து நல்ல சொற்களும் கொடுத்துருக்காங்க, தீய சொற்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான நல்ல சொற்களையும் நல்ல பழக்கத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு படியாக நம்ம போய் மேலே உயரத்துக்கு போக போகிறோம். வாங்க இப்போ பாருங்கள், அதுக்கு என்னென்ன நல்ல சொற்களை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். முதலாவதாக பணிவு அங்கேயே கொடுத்துருக்காங்க. அடுத்தது நேர்மை, அடுத்தது ஒழுக்கம், அடுத்தது கடமை, அடுத்தது துணிவு, பொறுமை, கனிவு. இப்படி இந்த நல்ல சொற்களை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம உயர்ந்து மேன்மைக்கு இந்த மாதிரி நல்ல பழக்கங்களான நல்ல சொற்களான பணிவு, நேர்மை, ஒழுக்கம், கடமை, துணிவு, பொறுமை, கனிவு இவற்றையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து செல்லலாம். இப்போது இந்த பாடத்தில் கல்வி கண் போன்றது அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான அவசியமான ஒன்று கல்வி. அந்த கல்வி வந்து வாழ்க்கைக்கு மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கல்வி கண் போன்றது பாடத்துக்கு உண்டான புத்தக பயிற்சியும் நம்ம பார்த்துட்டோம். இதிலிருந்து ஹோம்ஒர்க் உங்களுக்கு வரும், நீங்கள் அதை படித்து எழுதி பாருங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் ஒரு சுவாரஸ்யமான பாடத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.